ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒவ்வொரு மனிதனும் தனது பிறப்பிற்கு முந்தைய மற்றும் பிந்தைய செயல்களின் விளைவை பொறுத்து தனது பேராவல்களை உருவாக்கவும் விருப்பங்களை வளர்த்து கொள்ளவும் செய்கிறான். பாரம்பரிய குணநலன்கள் மற்றும் தேசிய, சமூக மற்றும் குடும்ப குணாதிசயங்கள், சுவைகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவை ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உருவாக்குகின்றன. ஆனால் வாழ்க்கையின் தொடக்கத்தில் குழந்தைகள் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாகவே இருக்கின்றனர். தெய்வ தன்மைதான் உலகெங்கும் உள்ள எல்லா குழந்தைகளுடைய ஒரே தேசிய தன்மையாக உள்ளது. ஆனால் அவர்கள் பெரியவர்களாக வளரும் பொழுது குடும்ப மற்றும் சமூக குணநலன்கள் அவைகளின் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்குகின்றன. குழந்தைகள் தேசிய மற்றும் இனம் சார்ந்த சிறப்பு குணங்களை வெளிப்படுத்த துவங்குகின்றனர். இறைவன் தனது உண்மையை குறிப்பிட்ட சமூக பண்பாடுகளில், தேசியங்களில் மற்றும் தனி மனித மனப்பாங்குகளில் வெவ்வேறு சேர்க்கைகளில் வெளிப்படுத்தி உள்ளான். இந்த பல்வகைமை மூலம் அவன் நம் முன்னர் மனிதனின் உள்ளறை ஆற்றலின் வேறுபடும் பல நிற தோற்றத்தை வைத்துள்ளான். இந்த பல்வகை தொகுதிகளிலிருந்து மிக உயர்ந்த மற்றும் சிறந்த நற்பண்புகளை தேர்ந்தெடுத்து கொண்டு அவைகளை தனக்குள்ளும் தனது நாட்டிற்குள்ளும் மற்றும் உலகத்திற்குள்ளும் காப்பாற்றுவது மனிதனின் கடமையாகும். உயர்ந்த மனிதர்களும் மகான்களும் இதை செய்கிறார்கள். தங்களை உதாரணமாக கொண்டு சாசுவதமான மற்றும் உலகத்திற்கு பொதுவான உண்மையின் தத்துவங்களுக்கு முன்மாதிரியாக இருந்து அவர்கள் தங்கள் காலத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வாழ்கின்றனர். இந்த தத்துவங்கள் தான் உண்மையான வாழும் கலையின் சாரம். மேலும் இவைகள் எல்லா மனிதர்களின் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் பொருந்தக்கூடியனவும் இன்றியமையாதனவும் ஆகும். பல்வேறு நாடுகள், இனங்கள் மற்றும் மதங்களை சார்ந்த மக்களிடையே உள்ள வேறுபாடுகள் பிரிவினையை உண்டு பண்ணாமல் அதற்கு மாறாக எந்த மிகச்சிறந்த கொள்கைகள் மற்றும் முறைகளின் உதவியினால் லட்சிய மனிதனையும் லட்சிய உலகத்தையும் வளர்க்க முடியுமோ அவற்றை தேர்ந்தெடுப்பதற்கான ஒப்பீடு செய்யும் ஓர் அடிப்படையை உருவாக்க வேண்டும். இப்போதுள்ள எல்லா நாடுகளில் இந்தியாவும் அமெரிக்காவும் முறையே ஆன்மீக ரீதியாக மற்றும் லோகாயத ரீதியாக திறன்மிகு நாகரிகங்களின் உச்ச நிலையை சித்தரிக்கும் விதத்தில் உள்ளன. இந்தியா மற்றும் கீழை நாடுகள் காந்தி போன்ற உயர்ந்த ஆன்மீக தரத்தினரை உருவாக்கியுள்ளன. அதே சமயம் America Henry Ford, Thomas Edison போன்ற மிகச்சிறந்த வகை தொழிலதிபர்கள் மற்றும் நடைமுறை விஞ்ஞானிகளை உருவாக்கியுள்ளது. மேற்கூறப்பட்டுள்ள தலை சிறந்த மனிதர்களின் வாழ்க்கை உதாரணங்களில் எடுத்துக்காட்டப்பட்டுள்ள ஆன்மீக மற்றும் லோகாயத திறன்மிகு நற்பண்புகளின் ஒரு கலவை. ஒவ்வொரு தேச பண்பாட்டிலும் உடல், மனம், நல்லொழுக்கம், லோகாயதம், சமூகம் மற்றும் ஆன்மீக ரீதியாக மிக உயர்ந்த வகையில் அனைத்து விதங்களிலும் முழுமை பெற்ற மனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு வாழும் கலையை நமக்கு அளிக்க இயலும். ஒருதலை பட்சமான தேச பண்புகளை விடுத்து அனைத்தும் அடக்கிய உலக பொதுவான வாழ்க்கை கொள்கைகளை எல்லா நாடுகளிலும் எல்லா தலை சிறந்த மனிதர்களிடமிருந்தும் தேர்ந்தெடுப்பது முக்கியமானது. மனிதனின் ஆன்மீக வாழ்க்கைக்கு ஊறு செய்யும் விதத்தில் லௌகீக வாழ்க்கையை விருத்தி செய்யும் அந்த கொள்கைகள் மட்டுமோ அல்லது இதற்கு எதிர்மாறானதோ வேண்டாம். சமநிலைப்பட்ட உடல், மன நல்லொழுக்க மற்றும் ஆன்மீக நற்பண்புகள் கொண்ட தலைசிறந்த மனிதனை சமமாகவும் சுமூகமாகவும் வளர்க்கும் அந்த கொள்கைகளை பின்பற்றுங்கள். சீரான வளர்ச்சிக்கான நடைமுறை வழிகள் கீழே குறிப்பிட்டுள்ளவை உடல், மனம் மற்றும் ஆன்மாவை சீராக வளர்ப்பதற்கான சில நடைமுறை வழிகளாகும். உங்கள் தினசரி திட்ட உணவில் பால் மற்றும் பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் கணிசமான அளவு, பச்சையான உணவு வகைகள், புத்தம் புதிய பழங்கள் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளுங்கள். நுண்மையாக அரைக்கப்பட்ட கொட்டை வகை பருப்புகள் கலக்கப்பட்ட ஒரு பெரிய குவளை ஆரஞ்சு பழ ரசத்தை குடியுங்கள். இறைச்சியை அறவே தவிருங்கள். உணவு விதிமுறையை பற்றிய நம்பத்தகுந்த ஒரு நவீன புத்தகத்தை படித்து அதனை பின்பற்றுங்கள். வாரத்தில் ஒரு நாள் ஆரஞ்சு பழ ரசத்தை அருந்தி உபவாசம் இருங்கள். உங்கள் வைத்தியர் பரிந்துரைக்கும் தகுந்த இயற்கை மலமிளக்கியை உபயோகப்படுத்துங்கள். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆழ்ந்த கவனத்துடன் சுறுசுறுப்பாக நடப்பதையோ ஓடுவதையோ அல்லது வேறு எந்த விதமான தேக பயிற்சியையோ உங்கள் தேக அமைப்பு அனுமதிக்கும் சக்திக்கேற்றவாறு உங்களுக்கு வியர்க்கும் வரை செய்யுங்கள். பகவத்கீதையிலிருந்து ஏதாவது எழுச்சியூட்டும் பத்தியை படித்து அதன் மீது தியானம் செய்யுங்கள். ஷேக்ஸ்பியர் மற்றும் இதர இலக்கியங்கள் மற்றும் வேதியியல், இயற்பியல் மற்றும் உடற்கூறியல், கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய தத்துவங்களின் சரித்திரம், மத ஒப்பீடு, நீதி நூல்கள், உளவியல் ஆகிய விஷயங்கள் மீதான நடைமுறை புத்தகங்களிலிருந்து பொருத்தமான பகுதிகள் ஆகியவற்றை படியுங்கள். தரம் குறைந்த நூல்களின் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு நம்பத்தகுந்த சஞ்சிகை மற்றும் ஒரு எழுச்சியூட்டும் ஆன்மீக இதழ் இவைகளை படியுங்கள். செய்தித்தாள்களை படிக்கும்போது வெறும் நகைச்சுவை துணுக்குகள், புரளிகள் மட்டுமல்லாது தலையங்கம், ஆரோக்கியம் பற்றிய கட்டுரைகள் ஆகியவற்றையும் சேர்த்து படியுங்கள். வெவ்வேறு கோயில்களுக்கும் தேவாலயங்களுக்கும் இந்து, புத்த மற்றும் இத்தியாதி எல்லா மதங்கள் மீதான உங்கள் மதிப்பையும் புரிந்து கொள்ளும் தன்மையையும் பெருக்க செய்வதற்காக செல்லுங்கள். ஒவ்வொன்றையும் நம் இறைவனின் ஆலயமாக பாவியுங்கள். மனிதனால் உருவாக்கப்பட்ட கோவில்களில் மட்டும் இறைவனை போற்றுவதுடன் நில்லாமல் உள்ளார்ந்த மௌன கோவிலிலும் அவனை ஆராதிப்பதற்கும் மற்றும் அவனுடன் தொடர்பு கொள்ளவும் பயிலுங்கள். காலையில் 1 மணி நேரமும் இரவில் 1 மணி நேரமும் தியானம் செய்யுங்கள். இறைவனிடம் இட்டுச் செல்லும் ஆத்ம அனுபூதியின் இந்த ஒரு நெடுஞ்சாலையில் முன்னேறுங்கள். புலன்களினால் அடிமைப்படுத்தப்படாதீர்கள். உங்களை உலக ஆசைகளுடன் பந்தப்படுத்துவதற்காக அவைகள் இல்லை. இறைவனை பிரதிபலிக்கும் நல்லவற்றை உணர்வதன் மூலம் உங்களுக்கு உதவி செய்யவே அவைகள் உள்ளன. நாடகங்களையோ அல்லது திரைப்படங்களையோ அவைகளில் மிக உயர்ந்த தரமுள்ளவற்றை தேர்ந்தெடுத்து எப்போதாவது மட்டும் பாருங்கள். குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் மற்றும் எல்லா தேசத்திற்கும் பொருந்தக்கூடிய இறைவனுடைய தெய்வீக நியதிகளுக்கு கீழ்ப்படியுங்கள். உண்மையை கனிவோடும் புரிந்து கொள்ளும் தன்மையுடனும் பேசுங்கள். மேலும் எங்கு உண்மையை நோக்கினும் அதற்கு மரியாதை கொடுங்கள். உங்கள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் நீங்கள் கொண்டுள்ள அன்பினை எல்லா நாட்டு மக்களை நேசிப்பதையும் அவர்களுக்கு சேவை புரிவதையும் உள்ளடக்கும் அளவு விரிவுபடுத்துங்கள். எந்த இனம் அல்லது மதம் ஆயினும் எல்லா மக்களிடத்தும் இறைவனை பாருங்கள். ஆடம்பர பழக்க வழக்கங்களை தவிர்ப்பதன் மூலம் குறைவாக செலவழித்து அதிகம் பெற்றிருப்பவராக இருங்கள். உங்களது வருமானத்திலிருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமியுங்கள். இதனால் அசலில் கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்களது சேமிப்பு தொகையிலிருந்து வரும் வட்டியிலிருந்தே நீங்கள் ஓரளவு வாழ முடியும். வாழ்க்கை 4 காலங்களாக பிரிக்கப்பட்டிருப்பதாக பாருங்கள். ஒவ்வொரு கால பகுதியின் போதும் அப்பகுதி வாழ்க்கைக்கு பொருத்தமான செயல்களின் திறமையை வளர்ப்பதில் முக்கிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். 5 வயதிலிருந்து 25 வரை குழந்தை தீவிரமான ஒழுக்க பயிற்சி பெற்று ஆன்மீக லட்சியங்களையும் பழக்க வழக்கங்களையும் பதித்து கொள்ள வேண்டும். அவன் பெரியவனாக வளரும் போது அவனுக்கு ஒரு பொது கல்வி கிடைக்க வேண்டும். படிப்பு மற்றும் கூர்ந்து கவனிக்கும் தன்மை மூலம் திறமையுடன் இருக்க கற்க வேண்டும். தனக்கு பொருந்துகிறது என்று அவன் நினைக்கும் ஒரு பணியில் விசேஷ பயிற்சியை நாட வேண்டும். 25 வயதிலிருந்து 40 வயது வரை வயது வந்த மனிதன் என்ற முறையில் ஒருவன் குடும்பம் மற்றும் இந்த உலகத்திற்கு ஆற்ற வேண்டிய இதர கடமைகளை ஆன்மீக நெறியிலிருந்து பிறழாமல் இருக்க முயன்று கொண்டு நிறைவேற்ற வேண்டும்.
40 வயதிலிருந்து 50 வயது வரை இந்த காலகட்டத்தில் வயது முதிர்ந்தவர்கள் அதிக அமைதியாக எழுச்சியூட்டும் நூல்களை படித்து கொண்டும் கலைகள் மற்றும் விஞ்ஞானத்தில் நிகழும் வளர்ச்சியை உடனுக்குடன் தெரிந்து கொண்டும் அதிக நேரத்தை தியானத்தில் செலவழித்து கொண்டும் வாழ வேண்டும். 50 வயதிற்கு மேல் தனது வாழ்வின் இறுதி பகுதியை ஒருவன் பெரும்பாலான நேரத்தை ஆழ்ந்து தியானம் செய்து கொண்டும் இதன் மூலம் கிடைக்கப்பெற்ற ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை கொண்டு மற்றவர்களுக்கு சமூக ஆன்மீக சேவை செய்து கொண்டும் கழிக்க வேண்டும். அமைதியாக செயல் புரியுங்கள். விழிப்புடன் அமைதியாக இருங்கள். சுருக்கமாக எந்நேரமும் வெறும் பொருள் ஈட்டுவதை பற்றியே நினைத்து கொண்டிராதீர்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள், படியுங்கள், தியானம் புரியுங்கள், இறைவனை நேசியுங்கள் மற்றும் எல்லா நேரங்களிலும் சாந்தமாக செயல் புரியுங்கள். ஆன்மீக செயலான தியானத்தில் கிடைக்கப்பெறும் அமைதியை உங்கள் அன்றாட செயல்பாடுகளுக்குள் செலுத்தி அமைதியாக செயல் புரியவும் விழிப்புடன் அமைதியாக இருக்கவும் பயிலுங்கள். கீதையில் பகவான் கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். அத்தியாயம் 2 ஸ்லோகம் 48. யோகத்தில் நிலை பெற்று பற்றற்று பலன்களுக்கான வெற்றி தோல்விகளை எல்லா செயல்களையும் புரியும் பொழுது சமமாக கொண்டு கர்மம் செய். இந்த மன நடுநிலை யோகம் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் அனைவருக்கும் தந்தை என்பதன் அடிப்படையில் உண்மை சகோதரத்துவத்திற்கு என்னுடன் இந்த பிரார்த்தனையில் சேர்ந்து கொள்ளுங்கள். பரம பிதாவே, உனது சத்தியத்தையே எங்கள் தலைவராகவும் அதிபதியாகவும் கொண்ட ஓர் உலக ஐக்கிய நாடுகளை நாங்கள் உருவாக்க எங்களுக்கு உதவி செய்வாய். இந்த சத்தியம் நாங்கள் பாசமிக்க சகோதரத்துவத்துடன் வாழ எங்களுக்கு வழிகாட்டட்டும். எங்களது உடல்கள், மனங்கள் மற்றும் எங்களது ஆன்மாக்கள் முழுமையாக வளர்ச்சி அடைய தூண்டட்டும். அதனால் எங்கள் உள்ளே இருக்கும் தெய்வீக அமைதி என்னும் நின் சாம்ராஜ்யம் எங்கள் அன்றாட வாழ்க்கை செயல்களில் வெளிப்படட்டும். நாங்கள் எங்களது எல்லா பூவுலக சகோதரர்களையும் உனது உன்னத குழந்தைகள் என்ற முறையில் அவர்களது உண்மை தன்மையை வெளிப்படுத்த எழுச்சியூட்டுவதற்காக எங்களை ஒவ்வொரு விதத்திலும் ஆரோக்கியமுள்ளவர்களாகவும் திறமையுள்ளவர்களாகவும் பூரணமானவர்களாகவும் ஆக்குங்கள். எந்தையே, உனது பேரன்பு எங்கள் பக்தி என்னும் திருக்கோவிலில் என்றும் ஒளிரட்டும் மற்றும் நாங்கள் உந்தன் பேரன்பை எல்லா இதயங்களிலும் எழுச்சியடைய செய்வோமாக.
அமைதி என்னும் அகக்கோவிலில் நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்வீர்களானால் உண்மையான வாழும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றவர் ஆவீர்கள். அப்பொழுது ஆரோக்கியம், வளமை, ஞானம், அன்பு மற்றும் ஆனந்தம் யாவும் உங்களை வந்தடையும். தொடரும். ஓம்.